அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன் அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன் அதுக்கு பெண் பாடுன கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன் நான் மது அருந்தாமல் உன்னை விடமாட்டேன் உன்னை எல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன் இந்த இடத்துல கம்பனையே மிஞ்சு நான் கண்ணதாசன் அந்த பெண் பதில் சொன்னா பாருங்க உங்ககிட்ட அந்த உள்ளம் இருந்தா தானே நீ இன்னொருத்தனுக்கு கொடுக்கறதுக்கு உன் உள்ளம் இருப்பது என்னிடமே அதை உயிர் போனாலும் தரமாட்டேன் நானே இந்த இப்பிரவைக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் என்கின்ற விஷயத்தை போய் சொல்லுங்கிற இடத்தை தூக்கி சாப்பிட்டுட்டானையா கவியரசு ஆண்டவன் கட்டளைன்னு ஒரு படம் ஒரு பாட்டில் எழுதுவார் பாருங்க ஓடும் ஓடம் மழவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் ரெண்டே வரிதான்